ஹிந்து தர்ம வித்யாபீடத்தினுடைய கேரள மாநிலத்தினுடைய இணை அமைப்பாளர் அண்ணன் ஹரிஸ் அவர்கள் வாழ்த்துரை வழங்குவார்கள்.
வசுதேவசுதம் தேவம் கம்சசாணூரமர்தனம் தேவகீ பரமானந்தம் கிருஷ்ணம் வந்தே ஜகத்குரும். மூகம் கரோதி வாசாலம் பங்கும் லங்கயதே கிரிம் யத்கிருபாதமகம் வந்தே பரமானந்த மாதவம். எத்திக்கும் தானாகி என்னிதயத்தே ஊறி தித்திக்கும் ஆனந்தத்தேனே பராபரமே. ஓடும் இருநிதியும் ஒன்றாக கண்டவர்கள் தேடும் பொருளான நட்பே பராபரமே. சித்த நினைவும் செய்யும் செயலும் நீ என வாழும் உத்தமர்க்கான நல்லுறவே பராபரமே. ஓயாதோ என் கவலை உள்ளே ஆனந்த வெள்ளம் பாயாதோ வாய் திறந்து பகராய் பராபரமே. அன்பர் பணி செய்ய என்னை ஆளாக்கி விட்டு விட்டால் இன்ப நிலை தானே வந்து எய்தும் பராபரமே. எல்லோரும் இன்புற்றிருக்க நினைப்பதுவே அல்லாமல் வேறொன்றறியேன் பராபரமே. எல்லாம் வல்ல இறைவன் அருளால் நமது இந்த பாணாந்தோப்பு ஸ்ரீ தர்மசாஸ்தா ஆலயத்தினுடைய இந்த ஆண்டு சிறப்பு கும்பாபிஷேகமும் திருவிழாவும் சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த நிகழ்ச்சியிலே இறைவனுடைய பெருமையை பற்றி ஒரு சில வார்த்தைகளை சொல்வதற்கான வாய்ப்பு கிடைத்தமைக்கு எல்லாம் வல்ல இறைவனுக்கும் இதனுடைய நிர்வாகத்துக்கு எனது மகிழ்ச்சிகளை தெரிவித்துக் கொண்டு ஒரு சில வார்த்தைகளை சொல்லலாம் என்று நினைக்கின்றேன். நல்ல காலம் எல்லாம் இருக்கீங்க இல்லையா? நான் நினைச்சேன் கண்ணு மூடி மந்திரம் சொல்லி முடியும் போது திறந்து பார்க்கும்போது எல்லாம் எஸ்கேப் ஆயிருக்கீங்கன்னு நினைச்சேன். ஓடி தப்பு ஓடி எல்லாம் இருக்கீங்க. ரொம்ப சந்தோஷம். எல்லாம் நல்லா இருக்கீங்களா? சந்தோஷமா இருக்கீங்களா? ஏன் ஒரு மாதிரி இருக்கீங்க? இதுதான் இந்து மதத்துல ஒரு பிரச்சனை. சந்தோஷமா இருக்கவங்க கேட்டா ஆமா என்று சொல்வதற்கு நமக்கு இல்ல. நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கேன். இருக்கு. யாரோ அப்படி இப்படியாக போகுது. இப்படிதான் நாம சொல்லுவோம். அப்படிதான் நல்லா இருக்குன்னு உறுதியாக எத்தனை பேர் சொல்லுவோம். இப்ப நான் கேட்டதுனால சொன்னீங்க, அவ்வளவுதான். மற்றபடி எப்பவுமே அப்படி இருக்கக்கூடாது. இந்த உலகத்திலேயே நல்லாக சந்தோஷமாக இருப்பதற்காக வேண்டி மட்டும் படைக்கப்பட்டவர்கள் நம்முடைய சனாதன தர்மத்தை சார்ந்தவர்கள். நீங்க எல்லாம் சனாதன தர்மத்தை சார்ந்தவர்கள் தானா? அதோ இந்துக்களா? சனாதன தர்மத்தை சார்ந்தவர்களா இந்துக்களா? சனாதன தர்மத்தை சார்ந்த உங்களெல்லாம் கொல்லுவேன்னு கொஞ்ச நாள் முன்னால சொன்னாங்க, கேட்டீங்களா? ஞாபகமான கொஞ்ச நாள் வரையும். அப்போ சனாதன தர்மத்தை சார்ந்த நாம் இந்த உலகத்திலேயே சந்தோஷமாக இருப்பதற்காக வேண்டி மட்டும் இறைவனால் படைக்கப்பட்டவர்கள். நம்முடைய பிரார்த்தனை என்னது? ஓம் சர்வே பயங்கர சந்தோஷம். ஓம் சர்வே பவந்து சுகினக, சர்வே சந்து நிராமயா, சர்வே பத்ராணி பஷ்யந்து, மா கச்சித் துக்க பாக் பவேத். எல்லாரும் சுகமாக வாழட்டும். எல்லாருக்குள்ள யாரெல்லாம் வருவாங்க? எறும்பு முதல் நீல திமிங்கல மீனாக இந்த உலகத்தில் உள்ள அத்தனை ஜீவராசிகளும் சந்தோஷமாக இருக்கட்டும். அஞ்சு படிப்பு சத்தியமா சொல்லேன், இந்த உலகத்துல வேற எந்த மதமும் இப்படி பிரார்த்தனை செய்யாது. அத்தனை பேரும் சந்தோஷமாக இருக்கட்டும் என்று இந்த உலகத்திலே பிரார்த்தனை செய்யக்கூடிய ஒரே ஒரு தர்மத்தின் சார்பாக நான் இங்கு நின்று கொண்டிருக்கின்றீர்கள், நீங்கள் எல்லாம் இங்கு இருக்கின்றீர்கள். நம்புகிறீங்களா? அந்த தர்மத்துக்கு ஆட்கள் தானே நாம? சர்வே சந்து நிராமயா, ஒருவரும் கஷ்டப்படக்கூடாது. வா, நீ சொல்லுவ, இங்க இடுப்பு வேதனை இருக்கு, எனக்கு இல்ல தெரியுமே அப்படி நீங்க அதெல்லாருக்கும் இருக்கு. இடுப்புன்னா வேதனை எடுக்கும், முட்டுன்னா வேதனை எடுக்கும். அதெல்லாம் ஒரு பெரிய விஷயமாகவே நினைக்க கூடாது. இல்ல ரொம்ப கஷ்டமா இருந்தா என்ன மேற்கொண்டு வாங்க, எண்ணெய் காய்ச்சி போட்டிருக்கேன். விளம்பர இடைவேளை, இடைவேளை இடத்துல விளம்பர இடைவேளை போடுவாங்க. அது மாதிரி என்ன கொஞ்சம் வாங்கி போட, முட்டு வேதனை, இடுப்பு வேதனை, இதெல்லாம் உள்ளதுதான். நாம பிறந்தோம்னா, பிறப்படுத்தாச்சுன்னா இந்த வேதனைகளும் வலிகளும் கூட இருக்கத்தான் செய்யும். அதெல்லாம் ஒரு மேட்டராகவே இருக்கக்கூடாது. நாம எவ்வளவுக்கு எவ்வளவு ஆரோக்கியமாக இருக்கின்றோம் என்று நம்முடைய மனதுக்கு நாம சொல்லுகின்றோமோ அவ்வளவுக்கு அவ்வளவு ஆரோக்கியமாக இருக்க முடியும். சர்வே சந்து நிராமயா, சர்வே பத்ராணி பஷ்யந்து, எல்லாரும் எப்போதும் எங்கும் சந்தோஷம் காணட்டும். சந்தோஷம் தானே காணுகின்றோம். இன்னைக்கு சந்தோஷம் உண்டா உங்களுக்கு எல்லாம்? எத்தனை பேர் சந்தோஷமா இருக்கீங்க? ரெண்டு, மூணு, நாலு, மீதி சிலர் பாதி சந்தோஷம், ஆஃப் கை, முழுக்கை வேற இல்ல, வேற. எல்லாரும் சந்தோஷமாக கை முக. இன்னைக்கு நம்முடைய கோயில்ல கும்பாபிஷேகம் நடந்திருக்கு, அப்படிதானா? எத்தனை அற்புதமான ஒரு நிகழ்ச்சி. எத்தனை பேர் கும்பாபிஷேகத்துக்கு இங்க இருந்தீங்க? எல்லாரும் இருந்தீங்க, ரொம்ப சந்தோஷம். சமயம் உண்டா? இங்க இருக்கிற எத்தனை பேர் சமயம் போடுவீங்க? அது கொஞ்சம். ஏன் இது ஏன் வரல சமயம்? அந்த வரல, நீங்க ஏன் வரல? அது பிள்ளைகளுக்குள்ளது இல்லையா? பேத்தி பேர மக்கள் எல்லாம் போவாங்க. நான் இங்க, நமக்கு இங்க என்ன படிக்கிறது? படிப்பு எப்ப தீரும்? படிப்பு எப்ப தீரும்? நீங்க என்ன பண்ணுவீங்க? சும்மா இருக்கா? அதான், அதான். சும்மா படிப்பு தீருது. படிப்பு எப்ப தீரும்? எம்ஏவோட தீர்ந்து, பிஏவோட தீர்ந்து, தீர்ந்தா படிப்பு? பிறக்கும் முன்னாலிருந்து இறந்த பிறகும் படிப்பு தீராது. படித்துக் கொண்டே இருப்போம். ஒவ்வொரு நிமிடமும் அறிவு கெயின் ஆகி கொண்டிருக்கு. அதனால சும்மா இருக்கக்கூடாது யாரும். சும்மா இருப்பது என்பதே ஒரு தப்பு. எதையாவது செய்து கொண்டிருக்க வேண்டும். அட்லீஸ்ட் டிவி பார்த்து கொண்டாவது. அதாங்க எல்லாரும் செய்வோம். பின்ன எத்தனை வீட்டுல சந்தியாவந்தனம் பழக்கம் சொல்லக்கூடிய, சந்தியாநாமம் பாடக்கூடிய பழக்கம் இருக்கின்றது. ஒரு ஊர்ல கேட்டா ஒரு பிள்ளை கை தூக்குறான், எங்களுக்கு பெரியப்பா வீட்டுல பாடுவோம். கேட்டா பெரியப்பா மோளுக்கு பேரு சந்தியா, அவ நாமம் பாடுவாளா, அதனால சந்தியா நாமம் சொல்லுவான். அந்த பெரியப்பாய்க்கு மோ சந்தியா இல்ல. ஒரு நாள் எத்தனை சந்தியா உண்டு?
எத்தனை சந்தியை உண்டு ஒரு நாள்? ஒரு சந்தியா இல்லை உள்ளு, ஒரு சந்தியா இல்லை உள்ளு. வைகுന്നേരം விளக்கு வைக்கணும் சந்தியா. ഓ പിന്നെ അല്ലാതെ ஒரு நாள் 4 சந்தியா உண்டு. 4 சந்தியா. இரவும் பகலும் சேரக்கூடிய அதிகாலை ஒரு சந்தியா, இப்ப முப்பகலும் பிற்பகலும் சேரக்கூடிய நண்பகல் ஒரு சந்தியா, பகலும் இரவும் சேரக்கூடிய சாயங்காலம் ஒரு சந்தியா, முன்னிரவும் பின்னிரவும் சேர நள்ளிரவு ஒரு சந்தி. 4 சந்தியா உண்டு. இந்த 4 சந்தியாவிலே நாம நாமம் சொல்லணும். ஓ பின்ன காலையில உள்ள சந்தியை யாரு காணுது? அப்படிதானா? காலையில சுப்பிரபாதம் பாடுவாங்கல்ல, காலையில போடும் சுப்பிரபாதம். கௌசல்யா சுப்ரஜா ராம பூர்வா சந்தியா பிரவர்த்ததே, பூர்வா சந்தியா பிரவர்த்ததே, முதல் சந்தியா உதித்து வருகின்றது. அது முதல் சந்தியா. இது மத்தியான சந்தியா, மற்றது சாயம் சந்தியா. சாயம் சந்தியில கண்டிப்பா என்ன செய்யணும்? வீட்டுல விளக்கு வைக்கணும். வீட்டுல விளக்கு வச்சா யார் வருவா வீட்டுக்கு? லட்சுமி தேவி வருவா. லட்சுமி தேவி வரணும்னா நம்ம என்ன செய்யணும்? அந்த பிளக்ஸ் அடிக்கிற மகாராஜா கிட்ட சொல்லி ஒரு பிளக்ஸ், ஒரு பெரிய பிளக்ஸ் லட்சுமி தேவிக்கு ஒரு படத்தை வச்சுட்டு Lakshmi Devi welcome to our home அப்படி ஒரு ஆகவை போட்டு நம்ம வீட்டை காட்டி விடணும். அவ வழிநாடு வரக்கூடாது இல்ல, இங்க வா வந்துருவாளா லட்சுமி தேவி? இல்ல, யாரெல்லாம் வீட்டுல சந்தியா நேரத்துல விளக்கு ஏற்றி வைத்து நாமம் சொல்லுகிறீர்களோ அவங்க வீட்டுல எல்லாம் லட்சுமி தேவி வருவீங்க. எத்தனை பேர் சந்தியா நாமம் சொல்லுவீங்க? போய் சொல்லக்கூடாது, கவனமா கண்ணு காணாது. இப்போ சாபம் பண்றது. சந்தியா நாமம் சொல்லணும். ஏன் நீங்க எல்லாம் சந்தியா நாமம் சொல்லல? அது டிவியில முக்கியமான சீரியல் அப்போ இல்ல இருக்கும். இல்ல சீரியல் எல்லாம் பார்க்க மாட்டான். ஏன் நாம சொல்லல நீங்க? முன்னால எல்லாம் இந்த மாதிரி சின்ன வழியை போச்சுன்னா ராம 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 பாகிமாம் ராமகிருஷ்ண வாசுதேவ முகுந்த ராம பாகிமாம் வாங்க கை தட்டுத பாருங்க. இப்ப உண்டா? இல்ல. சந்தியா ராமகிருஷ்ண வாசுதேவ ராம ராம பாகி நிஷ்கலன் நிராமயன் நிரகங்கார மூர்த்தினி நிர்மலாகிருதே முகுந்த ராம ராம பாகிமாம். சந்தியா நேரத்துல நம்ம வீட்டுல கேட்கக்கூடிய நிஷ்கலன். நிஷ்கலன்னா என்ன பொருள்? களங்கம் இல்லாதவன். நிராமயன் என்ன பொருள்? டென்ஷன் இல்லாதவன். நிரகங்காரன் என்ன பொருள்? அகந்தை இல்லாதவன். நிர்மலாகிருத என்னன்னா அழகான வடிவம் உள்ளவன். இந்த நல்ல வார்த்தைகள் நம்ம வீட்டுல கேட்கணுமா? அதோ அதை விட்டுட்டு நம்ம வீட்டுல சாயங்காலம் I will kill you cinema Suresh Gopi இப்படி இருப்பான் துப்பாக்கி. அதை நாம ரசிச்சு பார்த்துட்டு இருக்கணுமா? பழைய பாட்டு மாதிரி சொல்லுவாங்க, சந்தியா நேரத்துல முடியும் பிடித்துக்கிட்டு வாங்கி கொண்டு வெட்ட பக்கத்தாத பண்ண சொல்லுவாங்களா இல்லையா? இப்ப அந்த பாட்டு சொல்லாது. காரணம் பாட்டு தான் டிவிக்கு முன்ன முதல்ல இருக்கு, முதல்ல டிக்கெட்டு பாட்டு அங்க எங்க பாட்டு சொல்லும். அப்போ நம்ம வீட்டுல சந்தியாநாமம் சொல்லக்கூடிய பழக்கம் வரணும். ஏன்னா எனக்கு பாட்டு பாட வராது, எனக்கு வந்துட்டா நான் பாடுவேன், எனக்கு ராகம் பாடலையா, நானே பாடு, பின்ன நீங்க பாடணும் என்ன? நாம கடவுளுடைய நாமத்தை சொல்லுவதுதான் நம்முடைய வேலை. அது ராகமாவோ தாளமாவோ பல்லவி அதெல்லாம் நமக்கு தெரிய வேண்டிய தேவை கிடையாது. நாமம் சொல்லணும். கடவுளுக்கு எத்தனை நான் பேர், எத்தனை கடவுள் உண்டா?
கடவுள் உண்டா? இந்த ஆளு என்ன கேட்டாலும் ஏதோ குழப்பம் சொல்லுவாரு போல இருக்கு. மிண்டாத இருந்தா மௌனம் வித்வான் பூஷணம் மிண்டாம இருக்கீங்க. கடவுள் உண்டா? கை கட்டிட்டு இருக்க பாருங்க, எங்க பின்ன பார்ப்போம். கடவுள் உண்டான்னு கேட்டா உண்டு இல்லையா? எங்க இருக்கா கடவுள்? எங்க இருக்கா? ഇവിടെ ഒക്കെ ഉണ്ട്. எங்க எல்லா இடத்திலும் உண்டு. கல்லிலும் முள்ளிலும் பாட்டு நல்லது. கல்லிலும் முள்ளிலும் தூணிலும் துரும்பிலும் தெய்வம் இரு. பாவம், ஒரு சேர் போட்டு கொடுக்க கூடாதா? கல்லிலும் முள்ளிலும் எல்லா கடவுளை பிடிச்சிருக்கிறதுக்கு. நாம கல்லிலே முள்ளிலே எல்லா கடவுளை காணணும்னா இங்க லைட் போட்டிருக்குன்னு வச்சிருங்க. இங்க வெளிச்சம் உண்டா? அவ்வளவு வெளிச்சம் உண்டா? நோக்கு. வெளிச்சம் உண்டு. வெளிச்சம் எங்க இருக்குது? அங்க வெளிச்சம் இருக்கா? சுவிட்ச் ஆஃப் பண்ண என்ன லைட் போகும். அப்ப வெளிச்சம் எங்க போச்சு? அப்ப வெளிச்சம் எங்க இருந்தது? பல்புக்குள்ளார இருந்தது. பல்புக்குள்ளார வெளிச்சம் இருக்கிறதுனாலதான் இங்க எல்லாம் வெளிச்சம் இருக்கின்றது. அப்ப கடவுள் எங்க இருக்கின்றா? பல்புக்குள்ள இருக்கின்றா இல்லையா? கடவுள் நமக்குள்ள இருக்கணும். கடவுள் நமக்குள்ள இருந்தா தான் இங்க இருக்கக்கூடிய எல்லாம் கடவுளாக தெரியும். அகமாத்மா குடாகேச சர்வபூதா சயஸ்தித அகமாதிஷ்ட மத்தியம் ச பூதானாம் அந்த ஏவச்ச. இந்த உலகத்தில் உள்ள எல்லா ஜீவராசிகளுக்குள்ளும் நான் இருக்கின்றேன் என்று பகவான் சொல்லுகின்றார். அப்ப உங்களுக்குள்ள எல்லாம் கடவுள் இருக்காரா இல்லையா? ஓடுறது கிருஷ்ணன், ஓட விடுங்க. கிருஷ்ணா அங்க அந்த கிருஷ்ணன் ஓடி சாருனா கண்டா பயங்கர ரசனை. அந்த கிருஷ்ணன் மண்ணு தின்னா, ஓ மண்ணு தின்னா சந்தம் நோக்கு, வெண்ணா போட்டுச்சுன்னா வெண்ணா தின்னா சந்தம் நோக்கு. நம்ம வீட்டுல பிள்ளை ஒன்ன தூக்கி போட்டாடி ஓடாத. அது அப்படிதான் நம்ம இருப்போம். நாம அந்த கிருஷ்ணனுக்கு ஒரு கொம்பு, நம்ம கிருஷ்ணன், இதுதான் கிருஷ்ணன். கிருஷ்ணா ஓட விடுங்க, கிருஷ்ணனா ஓடணும். அந்த எங்க போனேன்? இதான் என்ன குழப்பம். அதனால எல்லா உயிருக்குள்ளும் நான் இருக்கின்றேன். அப்ப உங்களுக்குள்ள எல்லா கடவுளும் இருக்க தானே செய்யுது. நான் இங்கே நின்று பார்க்கும்போது ஏன்னா முன்னால அத்தனையும் பத்திரகாளி, நீலி, காளி, அப்படி லட்சுமி, சரஸ்வதி எல்லாமாக இருக்கின்றீர்கள் நீங்கள். உங்களுக்கு முன்னால நாங்களும் ஏதோ மாடம் காடம் இருக்கோம். அப்போ எல்லாரும் தெய்வங்கள், எல்லாம் தெய்வ வடிவங்கள். இந்த தெய்வ வடிவங்கள் எல்லாம் சேர்ந்து கோவிலுக்கு என்ன செஞ்சிருக்கோம்? கும்பாபிஷேகம் நடத்தி இருக்கின்றோம். ஒரு ஆளு ஜோசியம் பார்க்க போறாரு. சாதாரண நம்ம கொஞ்சம் கஷ்டம் வரும்போது எங்கதான் போவோம்? ஆஸ்பத்திரிக்கெல்லாம் போய் பார்ப்போம். அடுத்து பதுக்க மற்ற அங்க அந்த ஜோசியர் கொள்ளலாமா கட்டியா, சரி அங்க போ. அப்படி அந்த ஜோசியர்கிட்ட பார்க்க போறார். ஜோசியர்கிட்ட பார்க்கும்போது அந்த ஜோசியர் சொன்னாரு, இந்த ஜோசியர் இல்ல, அந்த ஜோசியர் சொன்னாரு, நீ ஒரு காரியம் செய், இன்னைக்கு போயிட்டு என்ன செய், நாளைக்கு வா அப்படின்னு. இந்த பேர் பார்த்து என்னடா இது, நான் எங்க போனாலும் இதுதான் பிரச்சனை, இன்னைக்கு ஜோசியம் பார்க்க வந்தா என்ன நாளைக்கு வான்னு சொல்லுவாருன்னு அவர் வீட்டுக்கு வராரு. வாங்க வழியில பழைய காலம் கொஞ்சம் முன்ன வழி ஒண்ணும் இல்ல, பெரிய மழை பெய்ய தொடங்கியாச்சு. இவர் பக்கத்துல பார்த்தாச்சுன்னா ஒரு கோயில், பாழடைஞ்ச ஒரு கோயில் இருக்குது. அந்த மண்டபத்துல ஏறி அப்படியே ஒதுங்கி நிற்காரு. அங்க உள்ள பார்த்தாச்சுன்னா கதவெல்லாம் திறந்து இருக்கு, ஆள் இல்ல. உள்ள ஒரு சிவலிங்கம் இருக்குது. அது ஐயோ சிவன் தனியா உட்கார்ந்து இருக்காரு, ஒரு கோயில் ஒரு திருவிளக்கு ஆள் இல்ல, கடவுளே எனக்கு மட்டும் பணம் இருந்திருந்தா நான் என்ன செய்திருப்பேன், இந்த கோயிலுக்கு முகம் எவ்வளவு அற்புதமா இருக்கு அப்படி சொல்லி அது கற்பனையில ஒவ்வொரு இடத்தையும் அப்படியே பார்க்க அழகா ஒரு கும்பாபிஷேகமே நடத்தி பார்க்கிற மாதிரி இருந்தது. என்ன செய்யறதுக்கு ஜோசியரே நாளைக்கு வான்னு சொல்லி விட்டுருக்காரு. இந்த லட்சணத்துல நான் என்ன செய்யறதுக்குன்னு அப்படியே இருக்கும்போ டக்குன்னு ஒரு இடி இடிக்குது, மின்னல் அடிக்குது. மின்னல் வட்டத்துல இவர் பார்த்தாச்சுன்னா அங்க என்ன இருக்கு? ஒரு பாம்பு இருக்குது. பாம்பை கண்டு பயந்து இவர் என்ன செய்றாரு? ஐயோ பாம்புன்னு என்ன செய்வோம்? இந்த பாம்பு முன்னாக தொடுவது சாமி. நாகர்கோவில் வாழும் நாகராஜா நல்லவர்க்கு அருள் செய்யும் நீதி ராஜான்னு பாடி உருகி அழைப்போம். அவர் போக வழியில வந்து இப்படி நின்னாச்சுன்னா என்ன செய்வோம்? இதுதான் நம்முடைய பக்தி. இங்க இவர் எடுத்து ஒரு சாட்ட வெளியில இவர் வெளியே சாடவும் இடி அந்த அந்த கட்டடத்தை மேல எவ்வளவும் கட்டடம் இடிஞ்சு கீழே விழவும் ஒன்னாகுது. ஓ காப்பு எப்படி இருக்கணும் யோசிச்சு பாருங்க. ஓ இப்ப அந்த பாம்பு தெய்வமா தெரியும் நமக்கு. நல்ல காலம் அந்த பாம்பு அந்த மின்னல் வெட்டி அந்த பாம்பை கண்டதுனால நான் வெளியே சாடினதுனால நான் இப்ப உயிரோடு இருக்கின்றேன். ஓ கடவுளே, உள்ள மழை வெள்ளத்தை பிடிச்சு குடிச்சு தெம்பாட்டு வீட்டுக்கு போயாச்சு. வீட்டுக்கு போயிட்டு அடுத்த ஆளு காலத்து யோசிக்கிற பார்க்க போவார். முதல் ஆளாத்து ஜோசியர் வேற கண்டோன்னு அந்த முட்டு குந்தம் முடிக்கிற மாதிரி இப்படி இருக்காரு. என்னடா இது? ஏன் ஜோசியர் நேற்றுக்கு ஜாதகத்தை எடுத்து பார்த்தப்போ இந்த ஆளு நேற்று சாயங்காலம் 8 மணிக்கு சாவணும், அது அவருடைய விதி. இவர் சாகாம இருக்கணும்னா ஒரே ஒரு வழிதான் வந்து இவர் ஒரு சிவன் கோயிலுக்கு கட்டி கும்பாபிஷேகம் செய்யணும். இனி இப்ப இந்த இத்தனை நேரத்துக்குள்ள சிவன் கோயில் கட்டு கும்பாபிஷேகம் செய்யணும். அதனால ஜோசியர் பார்த்தாரு, நான் இப்படி சொல்லி இவர்கிட்ட இருக்க வரைக்கும் சந்தோஷமா இருக்கிறதுனால நாளைக்கு வான்னு சொல்லி விட்டது. இவர் இங்க வந்து என்ன பண்ணாரு? கும்பாபிஷேகம் செஞ்சாரா? சிவன் கோயில் கட்டினாரா? அவர் அந்த இடத்துல இருந்து கொண்டு மானசமாக சிவன் கோயிலை கட்டி கும்பாபிஷேகம் நடத்தின காரணத்தால அவருக்கு என்ன கிடைச்சது? உயிர் கிடைச்சது. நீங்க எல்லாம் என்ன செஞ்சிருக்கீங்க? மானசமாக இல்லாமல் ரூபார்த்தமாகவே அந்த கோயிலை வச்சு இங்க பாருங்க, ஒரு ஆள் கால் இந்த பக்கம் எடுத்துட்டு இருக்குது. அந்த மரத்தை பாருங்க, அங்க இருந்து ரெண்டு காலை தூக்கி இந்த பக்கம் போட்டு இருக்குது. இப்படி விசாலமாக அற்புதமாக ஒரு இடம், எவ்வளவு சூப்பரான ஒரு இடம், ஒரு கோயில். இப்படி ஒரு கோயில் இருந்து அதுல கும்பாபிஷேகம் செஞ்சுட்டு அதுல உள்ள சமய வரிகள் அந்த இல்லை. அத்தனை பேரும் சமய கொடுக்கிறோம். டீச்சர் கிட்ட சொல்லி அத்தனை பேரும் சமய வராத பேரெல்லாம் லிஸ்ட் எழுதி வச்சு அடுத்த வேஷம் வாங்க 10 கிலோ அரிசி குறைச்சு கொடுக்கிறோம். திருவிளக்கு பூஜை நடக்குமா? மாசம் தோறும் திருவிளக்கு பூஜை நடக்குமா? எத்தனை பேர் மாசம் திருவிளக்கு பூஜை வாங்குறது? ஏக்காப்போ இத்தனை பேர் இருந்த பிறகு 7 பேர் மொத்தம். நீங்க எல்லாம் திருவிளக்கு பூஜை வரல? இங்க ஏற்க மாட்டாங்களா உங்களை? அப்படி ஒண்ணு இல்லையே. திருவிளக்கு பூஜை வரணும். வீட்டுல அது நம்மளோட பழக்கம் உண்டு. பிள்ளைகள்கிட்ட ஒரு விளக்கம் வாங்கி கொடுத்தாங்க கொண்டு விடுறது. பிள்ளை போய் இருந்துக்கோ, அட்டண்டன்ஸ் விളിச்சும்போம் அம்மைக்கு பேர் விളിச்சுமோ நீ தாண்டு கொண்டு கறிவோம் சொல்லணும், உனக்கு பேர் விളിச்சுமோ நூந்து வந்து சொல்லணும். அப்ப மார்க் போட்டு லாஸ்ட்ல பிரைஸ் உண்டு. அப்படி இல்லை திருவிளக்கு பூஜை. திருவிளக்கு பூஜை செய்ய வேண்டியது யாரு?
தாய்மார்கள் செய்யணும், அம்மாமார்கள் செய்யணும், சகோதரிகள் செய்யணும். அதுல வரும் மாங்கல்ய பிச்சை மடிப்பிச்சை தாருமம்மா. அது இந்த 3ஆம் கிளாஸ் முஸ்லீம் படிச்ச பிள்ளை மாங்கல்ய பிச்சை மடிப்பிச்சை தாருமம்மா ரெண்டான பிச்சைடன் அப்படிதானே அது சொல்லும். அதுக்கு மாங்கல்யம் என்ன வீட்டுல வந்து சொல்லும், அம்மா திருவிளக்கு பூஜை பாடணும் அந்த அக்கா மாங்காய் தான் சொன்னா தந்து இல்ல கடைசியில வந்து சொல்லும். அப்படிப்பட்ட பிள்ளைகளை அனுப்பி விடுவதல்ல நம்முடைய வேலை. யாரெல்லாம் கழுத்துல மாங்கல்யம் இருக்கின்றதோ அவங்க எல்லாம் எங்க வந்திருக்கணும்? மாங்கல்ய பிச்சை மடிப்பிச்சை தாருமம்மா கேட்கணும். யாரெல்லாம் மாங்கல்யத்துக்கு வயசுல வந்திருக்கமோ, எத்தனை வயசு? 21, 18 போச்சு, மோடி எடுத்து மாத்தியாச்சு. அவருக்கு தெரியும் எல்லாம் 18 வயசு அவங்க கட்டி கொண்டு போய் படிக்கவும் செய்யாது, ஒன்றும் செய்யாது. அங்க போய் கஷ்டப்பட்டு வாழ்க்கையை இழந்து நிற்கக்கூடிய அவருக்கு தெரியும். அதனால டிகிரி ஆவது முடிக்காத கட்டி கொடுக்கப்படாது, 21 வயசு ஆக்கியாச்சு. தெரியாதா? 21 வயசு. 21 வயசுல யாரை நிற்கவும் நாம கடவுள்கிட்ட கேட்கணும், நல்ல மாங்கல்யம் தரணும். அந்த பிள்ளை கேட்க கூடாதா? கேட்கலாம், தப்பு ஒண்ணும் கிடையாது. அவளுக்கும் 15 வருஷம் கழிச்சா என்ன வேணும்? மாங்கல்யம் வேணும். ஆனால் இம்பார்ட்டன்ட் யாரு? இப்போ யாரெல்லாம் மாங்கல்யத்துக்கு தயாராகவும் மாங்கல்யத்தோட இருக்கின்றீர்களோ அவர்கள் மாங்கல்ய பிச்சை கேட்கணும். அதல்லாத கோயில்ல குங்குமம் பிரசாதம் தருப்போம், காக்கிற குங்குமத்தை எடுத்து அதையை சுட்டி பிடிச்சி வச்சு இப்படி வச்சு கொண்டு தப்பி ஒட்டி வைக்கிறதல்ல. மிச்சம் இருக்கிற குங்குமத்தை அப்படியே எடுத்து நான் இங்க பிடிச்சி வச்சு ஒரு தேப்பு இறுதி இருக்கட்டும் ஐயா, நல்லா ஆரோக்கியமா இருக்கணும். இங்க தேய்க்கிறதல்ல நம்முடைய வேலை. இந்த மாதிரி விஷயங்களுக்கு வரணும், திருவிளக்கு பூஜைக்கு வரணும், நம்ம எல்லாரும் சேர்ந்து ஒன்னாக செய்யணும். இப்படி ஒரு கும்பாபிஷேகம் கண்டா கும்பாபிஷேகம் சாமி சொன்னார் இல்ல, நாமம் சொல்லணும். நாம எவ்வளவுக்கு எவ்வளவு நாமம் சொல்லுகின்றோமோ அவ்வளவுக்கு அவ்வளவு சக்தி கூடும். கலியுகத்துல நாம சங்கீர்த்தனத்துக்கு தான் பலம், நாமம் சொல்லக்கூடியவங்களுக்கு தான் பலம். எவ்வளவுக்கு எவ்வளவு நாமம் சொல்ல முடியுமோ துஞ்சலிலும் துஞ்சலில்லாத நேரத்திலும் நெஞ்சகம் நைந்து நினைவின் தூங்கும் போதும் தூங்காம இருக்கும் போதும் ரெண்டும் தான் உண்டு. அப்படிதானே? ஒண்ணு தூங்குவோம், இல்ல தூங்காம முடிச்சிருந்து டிவி பார்ப்போம். இந்த ரெண்டு கிட்ட எந்த நேரத்திலையும் நாமம் சொல்லணும், கடவுள் நாமம் சொல்லணும். அதிகாலையில எழும்பணும், அதிகாலையில் துயிலெழ வேண்டும். அதிகாலை எத்தனை மணி? ஒரு 8 மணி வைப்போமா? அதிகாலை எத்தனை மணி? 4 மணி. 5 மணி இல்ல, 4 மணி. 4 மணிக்கு எழும்பக்கூடியவங்க யாரெல்லாம் இருக்கீங்க? யாராவது? ஓ, இன்னால ஒரு வருஷம் நம்மள டூ போய் 4 மணிக்கு எழுச்சி தெரியும். அது இல்லை, அது டூ டெய்லி எழும்பக்கூடியவங்கள்ட்ட கேட்கிறேன் நான். டெய்லி 4 மணிக்கு நான் எழும்புவேன்னு சொல்லுவாங்க. யாரும் இல்லை, எழும்ப கூடாது, நல்லா இருக்கும் அப்படி நீ எழும்புறியா? போய் சொல்லக்கூடாது. காலையில 4 மணிக்கு எழும்பி முகமெல்லாம் கழுவிட்டு படிங்க பார்ப்போம். 4 மணிக்கு எழும்புனா எத்தனை மணிக்கு தூங்கணும்? 8 மணிக்கு, 7 மணிக்கு சாப்பிட்டு 8 மணி 8:30 மணிக்கு தூங்கணும். அந்த நல்ல பழக்கம். இங்கே ராத்திரி எத்தனை மணி? 12 மணி 1 மணி வரைக்கும் குத்தி இருந்து படிப்பா? இல்ல, இப்படி தடவை தான். பழைய பாட்டி பச்சை வெத்தலையில சுண்ணாம்பு தேய்ச்சிட்டு இருந்தா, இப்படி பேத்தி இப்ப இப்படி தேய்ச்சிட்டு இருக்கா. அவளும் தேப்புதான், இவளும் தேப்புதான்.
10 மணிக்கு முன்னால தூங்கி இருக்கணும் நாம. காலையில 4 மணிக்கு எழும்பி இருக்கணும் நாம. எழும்பி படிக்க போகணும். நம்முடைய எல்லாருடைய வாழ்க்கையும் மாறும். எதிர்காலத்துல எல்லா இங்க கண் முன்னால் இருக்கிற அத்தனை பேரும் நல்ல அரசாங்க வேலைகள், பெண்ட வாங்க வயசாயிடுச்சு, நல்ல அரசாங்க வேலைன்னு சொன்னாச்சுன்னா நம்ம பேத்திக்கணும். எல்லாரும் நல்ல அரசாங்க வேலை, என்ன நல்ல வேலை உண்டு அதெல்லாம் வரணும், அதுக்காக படிக்கணும், நல்ல தேர்வுகள் எழுதணும், நல்ல வாழ்க்கையில போராடி இந்துக்கள் வாழ்க்கையில முன்னுக்கு வரக்கூடிய சக்தி எல்லாருக்கும் வரணும். அதனால எல்லாரும் அதிகாலையில் எழும்புங்கள், இறைநாமம் சொல்லக்கூடிய பழக்கமாக வையுங்கள். சாமி கேட்டார், எழும்பும் போது யாரெல்லாம் இறைநாமம் சொல்லிக் கொண்டு எழும்புவது? எத்தனை பேர் இருக்கீங்க? புதியதா வந்தாங்க கொஞ்சம் பேரா, 4-5 பேருக்கு. மீதி உள்ளாரும் எப்படி எழும்புவீங்க? அவளை உருட்டு உருட்டி எழுப்புவோம். நம்ம பொண்ணு நேரம் விழிச்சது எலி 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 எலி. ஓ, இந்த அம்மா இப்படிதான் எப்படம் வா என்ன வாங்க, இதாக மந்திரம். அவர் சொல்லக்கூடிய அதிகாரி சொல்லக்கூடிய மந்திரம் அப்படிதான். அந்த மந்திரம் இறைநாமம் சொல்லிக் கொண்டு எழும்ப வேண்டும். அந்த நாள் நல்லாக இருக்கும். ஓம் அங்கிங்கனாதபடி ஓ சொல்ல இல்லை. நம்ம ஒரு பாட்டு உண்டு. மாசில் வீணையும் மாலை மதியமும் வீசு தென்றலும் வீங்கில வேனிலும் மூசு வண்டகை பொய்கையும் போன்றதே ஈசன் எந்த இணையடி நிழலே. இறைவனுடைய கோயில்ல நாம இறைவனுடைய பாதத்துல நாம இருக்கோம்னா அது எப்படி இருக்கும்னா, மாசு இல்லாத வீணையில இருந்து எழும்பக்கூடிய நாதத்தை போல, மாலை நேரத்தினுடைய சந்திரனுடைய ஒளி எவ்வளவு சுகமாக இருக்குமோ அது போல, வீசக்கூடிய தென்றல் காற்று எவ்வளவு சுகமாக இருக்குமோ அது போல, வீங்கிற வேனில் இள வேனில் சாயங்காலம் உள்ள வெயில் நம்ம உடம்புல கொண்டா எவ்வளவு சந்தோஷமா இருக்குமோ அது போல மூசு வண்டகை பொய்கையும் போன்றது. பொய்கையில வண்டு மொய்க்கணும்னா பொய்கையில என்ன இருக்கணும்? பொய்கையில என்ன பூ நிக்கணும்? குளத்துல என்ன பூ நிக்கணும்? தாமரை பூ நிறைய மலர்ந்து நிக்கணும். நிறைய தாமரை பூக்கள் மலர்ந்தா தான் அங்க நிறைய வண்டுகள் வந்து என்ன செய்யும்? மூசு வண்டகை பொய்கையாக மாறும். அப்ப நாம என்ன செய்யணும்? நிறைய தாமரை பூக்களை வளர்த்த வேண்டும். அது நம்முடைய மனசுல இருக்கணும் என்பதை மட்டும் சொல்லி ஓம் அங்கிங்கனாதபடி எங்கும் நிறைந்த எல்லாம் வல்ல இறைவனே, கருவுற்ற நாள் முதல் காத்து உண்ண உணவும் அருந்த நீரும் காண சூரிய சந்திர ஒளியும் உலாவ பூமியும் எண்ண மரமும் ஏத்தி போட்ட வாயும் கூப்பித்தோட கரங்களும் தந்து அனைவருக்கும் பேரருள் புரிந்து. இந்த ஊர்ல 10ஆம் வகுப்பு, 11ஆம் வகுப்பு, 12ஆம் வகுப்பு தேர்வு எழுதின பிள்ளைகள் இருக்கலாம், எழுதி கொண்டிருக்கிற பிள்ளைகள் இருக்கலாம், கல்லூரி மற்ற படிப்புகளை படிக்கிற பிள்ளைகள் இருக்கலாம். எல்லோருக்கும் தங்களுடைய படிப்பு தேர்வு நல்லபடியாக அமைந்து நல்ல எதிர்காலம் அமையும். தங்களுடைய பிள்ளைகளுடைய படிப்பு, வேலை, திருமணத்தை காத்துக் கொண்டிருக்கிற பெற்றோர்கள் பெரியோர்கள் இருக்கலாம். அவர்களுக்கு எது தேவையோ அது நன்றாக நடக்கவும். இந்த ஊர்ல நோய் வந்து கஷ்டப்படக்கூடியவர்கள் இருக்கலாம், கடன் தொல்லையால் துன்பப்படக்கூடியவர்கள் இருக்கலாம். அவர்களுக்கு எல்லா கஷ்டங்களும் நீங்கி நல்ல வாழ்வு கிடைக்கவும். இந்த ஊர்ல நல்ல வசதியான வாழ்க்கை வாழக்கூடியவர்கள் இருக்கலாம், அரசாங்க வேலை சுய தொழில் மூலமாக பல லட்சங்கள் சம்பாதிக்கக்கூடியவர்கள் இருக்கலாம். அவர்களுக்கும் ஏழைகளுக்கு உதவ வேண்டும் என்ற எண்ணம் வந்து ஏழைகளுக்கு நல்ல உதவிகளை செய்யக்கூடிய எண்ணம் வரவும், இந்த கோவிலில் பூஜை செய்யக்கூடிய பூஜாரி அவருக்கு துணை புரிபவர்கள் அவர்களுடைய குடும்பத்தினர் எல்லோரும் நன்றாக வாழவும், இந்த கோயிலை நடத்தக்கூடிய நிர்வாகம் அவர்களுடைய பொறுப்பாளர்கள் அவர்களுடைய குடும்பத்தினர் எல்லாரும் சந்தோஷமாக வாழவும், இந்த கோயில் திருவிழாவுக்காக ஒரு ரூபாயாவது நன்கொடை சேர்த்தவர்கள், ஒரு ரூபாயாவது நன்கொடை தந்தவர்கள், இந்த கோவில் திருவிழாவுக்காக ஸ்டேஜ் கட்டியவர்கள், சீரியல் செட் போட்டவர்கள், மைக் செட் வைத்தவர்கள் என்று இந்த திருவிழாவுக்காக யாரெல்லாம் உழைத்தார்களோ அத்தனை பேருக்கும் அவர்களுடைய குடும்பத்தினருக்கும் எல்லாம் வல்ல இறைவன் என்ன கிடைக்க வேண்டும். நம்முடைய தேசத்தை ஆட்சி செய்யக்கூடிய பிரதமர் நமது தேசத்தை உலகின் குருவாக மாற்ற, பரிபூர்ணமான இந்து சாம்ராஜ்யமாக மாற்ற அவருக்கு சக்தியும் வல்லமையும் தர வேண்டும் என்று கடவுளை வேண்டி எல்லாருக்கும் எல்லா நலன்களும் கிடைத்து நலமான வளமான வாழ்வு வாழ எல்லாம் வல்ல இறைவன் அருள் புரிய வேண்டும் என்று எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி பிரார்த்தித்து இத்தனை நேரம் என்னை செவிமடுத்த அத்தனை பேருக்கும் எனது மனதான மகிழ்ச்சிகளை தெரிவித்துக் கொண்டு என்னுடைய வார்த்தைகளை இன்று இங்கே நிறைவு செய்கின்றேன். ஜெய்ஹிந்த், பாரத் மாதா கி ஜெய்.